குளத்தங்கரை அரசமரம் கதை இரண்டு. கிராமத்தின் நடுவில் பெரிய அரச மரம் நிலை கொண்டிருந்தது. அது பசுமையான இலைகளால் நிழலளித்த ஒரு அழகான இடம் அது. அதன் அடியில் மித்ரா மற்றும் ஜான்சி சிறுவயதில் சேர்ந்து விளையாடியதுண்டு. அவர்கள் தங்கள் பள்ளி நாட்களில் காலை முதல் மாலை வேளை வரை தோள் தோளாக அமர்ந்து விவசாய நிலங்கள், மழை, கனவுகள், எதிர்காலம் பற்றியெல்லாம் பேசிக்கொள்வார்கள். நம் நட்பு எப்போதும் இங்கேயே இருக்கும் இல்லையா? நிச்சயம். இந்த மரம் எங்கு போகும்? அதுபோல நாமும் எப்போதும் இங்கேதான் இருப்போம். அவர்கள் ஒரு புதிராக எழுதினார்கள். இந்த மரத்துக்கு எப்போதும் புதிய பூக்கள் வரட்டும். நம்முடைய நட்புக்கும் அவர்கள் பெயர்களை பொறித்து வைத்தார்கள். ஆனால் காலம் ஒரு புதிராக மாறியது. மித்ரா பள்ளிக்கு பிறகு நகரத்திற்கு சென்றாள். ஜான்சி கிராமத்திலேயே தன் குடும்பத்துடன் வாழ்ந்தாள். மித்ரா எப்பொழுதும் ஒரு நாள் வந்து சந்திக்க வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் பணி, வாழ்க்கை பல காரணங்களால் நேரமில்லை. ஜான்சி ஏதோ காத்திருந்தாள். திரும்பவும் அந்த நாள் வருமா? பத்தாண்டுகள் கழித்து மித்ரா திரும்ப வந்தாள். அவள் முதலில் சென்ற இடம் அந்த குளத்தங்கரை அரச மரம்தான். மித்ரா மரத்தின் அருகே நின்றவளாக மதிய வெயில் காற்று வீசிக்கொண்டிருந்தது. ஜான்சி திரும்பி பார்த்தாள். திடுக்கிட்டாள். நீ வந்து விட்டாயா? ஜான்சியின் குரலில் ஒரு தடுமாற்றம். மித்ரா அவளது பழைய தோழியை அணைத்துவிட நினைத்தாள். ஆனால் ஜான்சி பின்னால் நகர்ந்தாள். நீ எத்தனை வருடங்களுக்கு பிறகு வந்திருக்கிறாய் மித்ரா? நான் நான் நினைத்திருந்தேன் நீ வந்து என்னை சந்திக்க வேண்டும் என்று. ஜான்சி மனதிற்குள் புண்பட்டிருந்தாள். நான் இங்கேயே இருந்தேன், நீ மட்டும் தொலைந்து போனாயே. மித்ராவின் கண்களில் கண்ணீர் வந்தது. நாம் நம்முடைய நட்பை இப்படி அழிக்கக்கூடாது ஜான்சி. அந்த மாலை மழை பெய்து கொண்டிருந்தது. மித்ரா அரச மரத்தடியில் நின்றவள். ஜான்சி கடிதம் ஒன்றை மரத்தடியில் வைத்துவிட்டு நடந்து சென்றாள். மித்ரா கடிதத்தை திறந்தாள். நீ எப்போது திரும்புவாய் என்று தெரியாது. ஆனால் நான் இந்த மரத்தடியில் எப்பொழுதும் இருக்கிறேன். நான் உன்னை ஒவ்வொரு முறை எதிர்பார்த்தேன். ஆனால் நீ மட்டும் திரும்பி வரவில்லை. மழைத்துளிகள் விழுந்தன. மித்ரா ஜான்சியை தேடி ஓடினாள். மழையில் ஜான்சி குளிர்ந்திருந்தாள். மித்ரா அவளது கரங்களை பிடித்தாள். நீயும் இந்த மரமும் எங்கேயும் போவதில்லை ஜான்சி. ஆனால் இந்த மரம் எந்த வறட்சியையும் தாங்கும். அதே போல நம் நட்பும். ஜான்சி மித்ராவை இறுக்கமாக கட்டியணைத்தாள். நீ திரும்பி வந்திருக்கிறாய், அதுவே போதும். அடுத்த நாள் காலை அரச மரத்தில் புதிய இலைகள் முளைக்கத் தொடங்கின. ஜான்சி மித்ராவுடன் பழைய கதைகளை பகிர்ந்து கொண்டாள். அவர்கள் மரத்தடியில் அமர்ந்து பேசத் தொடங்கினர்.
நமது நட்பு இத்தனை நாட்களாக, இத்தனை வருடங்களாக காத்திருந்தது என்றால் இது இனிமேலும் தொடரும் இல்லையா? மரத்தினடியில் நட்பு மறுபடியும் அங்கே துளிர்விட ஆரம்பித்தது.